சீர்காழியில் தந்தை பெரியார் திராவிடக் கழகம் சார்பில் ஒன்றிய பணியாளர் தேர்வாணையத்தை கண்டித்து யுபிஎஸ்சி கேள்வித்தாள் நகல் கிழிக்கும் போராட்டம் நடைபெற்றது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் யுபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் முதல் நிலை தேர்வு நாடு முழுவதும் நேற்று கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது இந்த தேர்வில் யுபிஎஸ்சி தேர்வு வினாத்தாளில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் என கேட்கப்பட்ட கேள்வியில் பெரியார் ஈவே ராமசாமி நாயகர் என சாதி பெயருடன் யுபிஎஸ்சி முதல்நிலை தேர்வு கேட்கப்பட்ட கேள்விகள் சர்ச்சையாகியுள்ளது இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பேருந்து நிலையம் எதிரே தந்தை பெரியார் திராவிடக் கழகம் சார்பில் ஒன்றிய பணியாளர் தேர்வாணையத்தை கண்டித்து யுபிஎஸ்சி கேள்வித்தாள் நகல் கிழிக்கும் போராட்டம் நடைபெற்றது